அல்லேலூயா. இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். ஒரு கிறிஸ்தவத்துல மாம்சீக ஆசீர்வாதம் நிரம்பி இருக்குது, ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் நிரம்பி இருக்குது. இது ரெண்டு ஆசீர்வாதமும் வேணும். நம்ம யோசேப்பை குறித்து அவங்க அப்பா மோசே ரெண்டு பேருமே வாழ்த்தும் போது உன்னதத்தில் இருக்கிற ஆசீர்வாதம், பூமியில் இருக்கிற ஆசீர்வாதம், ஆழத்தில் இருக்கிற ஆசீர்வாதம் அப்படிம்பாரு. எல்லா ஆசீர்வாதம் வேணும்பாரு. நம்ம இன்னும் அதை உள்ள போய் இன்னும் தியானிக்க முடியல. நிறைய வார்த்தைகளை சொல்லுது. இன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு ஒரு நிரம்பின ஆசீர்வாதம் அப்படின்னு நிறைய நேரத்துல நம்ம பிரசங்கத்தை கேட்டிருக்கோம். நமக்கு வேணும். ஆமென், அல்லேலூயா. என்ன ஆசீர்வாதம் வேணும்? நிரம்பின ஒரு ஆசீர்வாதம். ஒண்ணு மாம்சீகத்துல வேணும், மாம்சீகத்துல வேணும். அதே மாதிரி ஆவிக்குரிய காரியத்திலும் நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? நிரம்பி இருக்கணும். ஒருத்தரை பார்த்து சொல்லுவாங்க, கிருபை பெற்றவளே, எப்படிப்பட்டவளே? கிருபை பெற்றவளே வாழ்க அப்படி சொல்றாங்க இல்லையா? நம்மளை பார்த்து முன்னாடி விசுவாசிகளா இருக்கும்போது நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்பாங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா, அபிஷேகம் பெற்றீங்களான்னு கேட்பாங்க. அடுத்த கேள்வி என்னது? அபிஷேகம் பெற்றீங்களா? இன்னைக்காவது அது மாதிரி நம்ம விசுவாசிகள் பார்த்தா ஏதாவது கேட்கறாங்களான்னா அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அந்த ரட்சிப்புங்கிறது இன்னைக்கு. அப்போ முதலாவது அந்த வார்த்தை பார்க்கும்போது ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்பாங்க, அபிஷேகம் பெற்றீங்களான்னு கேட்பாங்க. அபிஷேகம் பெற்றது பெரிய உலக அதிசயம் மாதிரி இருக்கும். இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது, தயவு செய்து. இப்ப இந்த ரெண்டு படகுகளும் நிரம்பினது. அல்லேலூயா. கிறிஸ்தவத்துல நான் ரெண்டு காரியமே சொல்றேன்னு வச்சுங்களேன். ஒரு மாம்சீகத்துல ஒரு மனுஷனுக்கு நல்ல நிரம்பி இருக்கணும் ஆசீர்வாதம். அதே போல ஆவிக்குரிய காரியத்துல என்ன செஞ்சிருக்கணும்? நிரம்பி இருக்கணும். நம்ம உடம்புல அபிஷேகம், கிருபை, வல்லமன், பரலோகத்துக்குரியது ஒண்ணு கூட விட்டுறக்கூடாது, எல்லாவற்றாலும். இப்ப நம்ம இந்த சங்கீதக்காரர் சொல்லும்போது என் பாத்திரம் நிரம்பி வழி. எப்படி வருதான்? நிரம்பி வழிகிறது. அவர் என்னை அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் என்ன செய்து? நிரம்பி. எனக்கு நிரம்பி வேணும், நிரம்பி இருக்கணும். கிறிஸ்தவத்திலே நான் நல்லா இருக்கணும், உலகத்திலே நான் என்ன செய்யணும்? நல்லா இருக்கணும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. இந்த மாதிரியான கர்த்தருடைய வார்த்தையை தான் இன்றைக்கு நம்ம ஆண்டவர் நம்மோடு கூட இந்த 5ஆம் அதிகாரத்திலிருந்து சில விஷயங்களை பார்க்க போறோம். முதலாவது அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர்கள் சீசர் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன செய்யற, அவங்க காரியத்தை வாசிக்கிறோம். முதலாவது என்ன நடக்குது அப்படின்னா, ஏசப்பா கடல் கரைக்கு போகிறாரு. அங்க ஒரு 7 வசனத்துக்குள்ள ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. இவங்க அந்த கடைசி வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீ ரெண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினாங்க. ஆமென். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. ஒரு ஆண்டோடைய பிள்ளை வந்து கண்டிப்பா வசதியா இருங்க, சம்பாதிங்க, மேன்மையா இருங்க, எல்லாம் செய்யுங்க, அதுல குறை வைக்க வேண்டாம். அதே அளவு கர்த்தருக்குள்ள என்ன செய்யணும்? இப்போ நம்ம வீட்டுல இவ்வளவு பணம் இருக்குன்னா அதே மாதிரி இவ்வளவு கிருபை என்ன செஞ்சிருக்கணும், இவ்வளவு வல்லமை இருக்கணும், இவ்வளவு அபிஷேகம் என்ன செய்யணும், நிறைஞ்சிருக்கணும். அல்லேலூயா.
எது எது நிறைவா இருக்கோ அதே அளவுக்கு என்ன செய்யணும்? கர்த்தருக்கு அடுத்த காரியமும் நிரம்பி இருக்கணும். அப்படி இருந்தா தான் அது ரெண்டும் நம்ம சமமா என்ன செய்யும்? போய்கிட்டே இருக்கும். ஒருவேளை மாம்சீகத்துல அந்த பொருளாதாரம் ஒருவேளை நம்ம குறைவா இருந்தாலும் கர்த்தருக்கு அடுத்த காரியத்துல என்ன செஞ்சிருக்கணும்? நிறைஞ்சிருக்கணும். ஒரு நாள் இது என்ன செய்யும்? இது மேல வந்துடும். இது நிறைஞ்சி கர்த்தருக்கு அடுத்த காரியத்துல என்ன செஞ்சிடக்கூடாது? குறையக்கூடாது. ஏன்னா இதை சம்பாதிச்சிடலாம், இது கஷ்டம். பரலோகத்துக்குரியது என்னது? கஷ்டம். இதை நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிட்டோம்னா இதை தக்க வச்சுக்கிடலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. முடிந்த வரைக்கும் நம்ம நிரம்பி இருக்கணும். ஆண்டவரே, நான் மாம்சீகத்தில் நல்லா இருக்கணும், ஆவிக்குரிய காரியத்திலும் என்ன செய்யணும்? பிள்ளைகள் எல்லா விதத்திலும் கர்த்தருக்கு அடுத்த காரியத்திலும் உலகத்திலும் நிரம்பி இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப அந்த ரெண்டு படகு நிரம்பி, படகுன்னா நம்ம வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வாழ்க்கை நிரம்பி இருக்கணும் அப்படின்னா நிரம்பி எப்படி சொல்லுங்க? நிரம்பி இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை நிரம்பி இருக்கணும். நம்முடைய குடும்பம் எல்லாம் நிரம்பி இருக்கணும். நம்ம சந்தோஷம் நிரம்பி இருக்கணும். அபிஷேகம் நிரம்பி இருக்கணும். பரிசுத்தம் நிரம்பி இருக்கணும். கர்த்தருக்கு அடுத்த எல்லா காரியம், உலக காரியம் எல்லாம் நம்ம குடும்பத்துல நிரம்பி என்ன செய்யணும்? இருக்கணும். அப்படின்னா ஒரு நாலைந்து காரியம் இந்த வேத பகுதியில சொல்லியிருக்கு. முதலாவது இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல வாசிக்கும் போது வலைகளை அலசி கொண்டிருந்தாங்க. என்ன செஞ்சாங்க சொல்லுங்க?
வலைகளை அலசி கொண்டு
வலைகளை அலசி கொண்டிருந்தாங்க. என்ன செஞ்சாங்க?
அலசி கொண்டு.
வலைகளை அலசினாங்க. எதுக்குன்னா அந்த வலையில தான் மீன் பிடிக்கணும். அதுல இதுல வந்து அலசினாங்க இருக்கும். மத்தியில பாத்தீங்கன்னா பழுது பார்த்தாங்க அப்படின்னு என்ன செஞ்சிருக்கோம்? பழுது. இப்ப ரெண்டும் செய்யணும். ஒரு விசுவாசி நிரம்பி இருக்கணும், ஒரு ஆண்டுடைய பிள்ளை நிரம்பி இருக்கணும், கர்த்தருக்கு அடுத்த காரியத்துல நிரம்பி இருக்கணும். உலகத்துல இந்த உலகம் சொல்லுவாங்களோ, ஓட்டப்பை போட்டா என்ன செய்ய மாட்டேக்கு? நாம் அப்போ நிரம்பின ஒரு ஆசீர்வாதம் நமக்கு வேணும்னா முதலாவது இந்த வலை. வலை என்பது நம்முடைய வாழ்க்கை. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையாகிய வலை, நம்முடைய பிரயாசமாகிய வலை, நம்முடைய உழைப்பாகிய அந்த வலை எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணும், பழுது இல்லாமல் இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இப்ப நம்ம உழைக்கிறோம்னு வைங்களேன், நம்ம உழைப்பு ஒரு வலை மாதிரி வைங்களேன். இப்ப நம்ம உழைப்பு நம்ம உடம்புல ஏதாவது பாதி ஒரு அந்த சகோதரம்லாம் கீழே விழுந்து கால் இதாயிடுச்சு, ஒரு மாசத்துக்கு மேல என்ன செய்யல, வேலைக்கு போக முடியல. அப்போ நம்ம வலையாகி நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய தொழில், நம்முடைய பிரயாசம் எல்லாம் சரியா என்ன செய்யணும்? இருக்கும், சரியா இருக்கணும். அது சரியா இருந்தா தான் அடுத்து என்ன செய்ய முடியும்? இப்ப காலையில் எந்திரிச்சு அவங்க சரி நைட்டெல்லாம் பிரயாசப்பட்டு வந்துட்டாங்க, வந்துட்டு மீன் ஒண்ணு கிடைக்கல. ஆனாலும் மீன் கிடைக்கலையே, இந்த வலையை ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்னு நினைக்காம அந்த வலையை அலசி அதை பழுது பார்த்தாங்க. கிறிஸ்தவத்துல, கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும்? அனுதினமும் நம்மளை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கன்னு என்ன செய்யணும்? ஆமென். ஒரு அலையில சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் ரெண்டாவது, நம்ம இதெல்லாம் ஓட்ட ஓட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? உதாரணம் சொல்றேன் வைங்களேன். ஒரு இந்த பாட்டில் இருக்கு, இந்த பாட்டில வந்து தண்ணி வச்சிருக்கோம், குடிக்கிறோம். இது ரொம்ப அழுக்கடைஞ்சிருச்சுன்னா எவ்வளவு விலை உயர்ந்த சுத்தமான தண்ணி ஊத்துனாலும் கடைசியில என்ன செய்யும்?
கெட்டு போயிடும். ஏன்னா உள்ள கெட்டு போன தண்ணி என்ன செய்யுது இருக்கு. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில எல்லாம் சுத்தமா இருந்தா தான், இல்லைன்னா வரக்கூடிய எல்லா நன்மையும் சேர்ந்து நன்மையே வந்தாலும் இங்க கெட்டது இருக்கிறதுனால கூட சேர்ந்து என்ன செய்யும், அதுவும் கெட்டதா மாறிடும். அதனால ஒவ்வொரு நாளும் நம்முடைய சரீரம், ஆவி, ஆத்துமாவை ஆண்டவரே மன்னிங்க, பரிசுத்தப்படுத்துங்க, புதுசாக்குங்க. ஏன்னா நம்ம பேசுறோம், நம்ம பார்க்கிறோம், சிந்திக்கிறோம், செயல்றோம். என்னன்னு சொல்லுங்க, 4 காரியம் சொல்லுங்க. பார்க்கறது, சிந்திக்கிறோம், பேசுறோம், அடுத்து என்ன செய்யறோம், செயல்படுறோம். இந்த 4 காரியத்துல ஏதாவது ஒண்ணு ஆண்டவர் பார்வையில தவறா இருந்துச்சுன்னா என்னை மன்னிங்க. நைட்ல படுக்கும்போது அவங்க காலையில கிளீன் பண்ணாங்க, நம்ம எப்போ கிளீன் பண்ணணும்? நைட்டு ஆன உடனே இந்த வாகனம் இருக்கு இல்லையா, ஓட்டிட்டு போய் இந்த பஸ் எல்லாம் ஓட்டிட்டு போய் நைட்டு என்ன செய்வாங்க, செட்டில் நிப்பாட்டுவாங்க. செட்டில் நிப்பாட்டினோம்னா அங்கே மெக்கானிக் இருப்பாங்க. என்ன செய்வாங்க, பகல் முழுவதும் ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்து எல்லாம் சரிப்படுத்திட்டு அப்போ கரெக்டாக வச்சிருப்பாங்க. காலையில் மறுபடியும் என்ன செய்யும், அந்த பஸ் போகும். அது மாதிரி நம்ம நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவரே இன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு இப்போ படுக்க வரைக்கும் வந்துட்டேன், ஏதாவது குறை இருக்கா சரிப்படுத்துங்க, சரிப்படுத்துங்க, சரிப்படுத்துங்கன்னு சொல்லி நம்ம வலையை சரிப்படுத்தி நம்முடைய எல்லாத்தையும் சரிப்படுத்திட்டு நம்ம படுக்கணும். ஆமென் வர அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. அப்படி நம்ம என்ன செய்யணும், நம்மளை சரிப்படுத்தணும். காலையில நைட்டு வரைக்கும் நம்ம ஏதாவது கோவப்பட்டிருக்கோமா, தேவையெல்லாம் பேசியிருக்கோமா, கெட்ட வார்த்தை பேசியிருக்கோமா, நம்ம வாழ்க்கையில் என்னென்ன என்ன தீமை செஞ்சிருக்கோம், ஏதாவது இருந்தால் என்ன செய்யுங்க, மன்னிச்சிருங்க. சிந்தனையில் ஏதாவது தவறு வந்துருச்சா, பேச்சில் ஏதாவது தவறு வந்துருச்சா, பார்வையில் ஏதாவது தவறு வந்துச்சா, என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு நம்ம படுக்கணும். அப்பந்தான் அந்த வலை எப்படி இருக்கும், சுத்தமா இருக்கும், புதுசா இருக்கும். அல்லேலூயா. அது எல்லாம் ஓட்டம் விழுந்துருச்சுன்னா என்ன செய்யணும், உடனே அதை சரிப்படுத்திடணும். இப்படி சரிப்படுத்திட்டோம்னா நம்முடைய அந்த வலையில வரக்கூடிய மீன்கள் என்ன செய்யாது, அது அப்படியே என்ன செய்யும், பத்திரமா இருக்கும். சரியா? அவர்கள் அலசினாங்க, ரெண்டாவது பழுது பார்த்தாங்க. சொல்லுங்க, என்ன செஞ்சாங்க? அலசினாங்க, பழுது. அலசினது என்ன, அழுக்கெல்லாம் சரி போகட்டும். ஏன்னா உள்ள வரும்போது அகதி என்னென்னமோ இருக்கும், எல்லாம் அலசியாச்சு. அப்ப ஏதாவது ஓட்டை அதை அதாவது போயிருக்கா, அதை சரிப்படுத்துறது. இது மாதிரி கிறிஸ்தவத்துல ஆண்டவர் என்னை சரிப்படுத்துங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, சரியாக்குங்க, சரியாக்குங்க. சின்ன சின்ன காரியம் தான். இப்ப பாருங்க, ஒரு சின்ன காரியம் சொல்றேன். ஆதியாகமம் 4வது அதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு சின்ன எரிச்சல் பட்டான். யாரு? காயின். எரிச்சல் பட்ட எரிச்சலை தூண்டி விடுற வரைக்கும் பேசாம தூண்டி விடு. எரிச்சல் எரிச்சல் பட்ட எரிச்சல் படுறான். எரிச்சல் பட்டான்னா எரிச்சலை வச்சு உள்ள வந்துட்டான் சாத்தான். எரிச்சலை பட வச்சு என்ன செஞ்சிட்டான், உள்ள வந்துட்டான். அது எங்க எழுதி இருக்கு? 1 யோவான் 4வது அதிகாரத்துல எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்கு தெரியுமா? பொல்லாங்கானால் உண்டாயிருந்து, 3வது அதிகாரம் 4வது அதிகாரத்துல இருக்கு. பொல்லாங்கானால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல இருக்க வேண்டாம். சின்ன எரிச்சல் பாருங்க, பெரிய பாவம் செய்யல, ஒரு எரிச்சலை தூண்டி விட்டான், எரிச்சல் அடைஞ்சான், உள்ள வந்து உட்காந்துட்டான். தயவு செய்து அதனால சின்ன சின்ன காரியங்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுத்துரும். அதனால உட்காந்து ஜெபம் பண்ணி, ஆண்டவரே இன்னைக்கு பகல்ல ஏதாவது தேவையில்லாம கோவப்பட்டோமா, தேவையில்லாம எரிச்சப்பட்டோமா, யாரையாவது நல்லா இருக்காங்களே அப்படின்னு வைத்தெரிச்ச ஏதாவது ஒரு தீமை, அதெல்லாம் சரிப்படுத்திட்டு நம்ம படுத்தோமானால் நல்லா இருப்போம். அல்லேலூயா. ரெண்டாவது அந்த அவங்க ரெண்டாவது குணம் என்ன குணம் அப்படின்னா, 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல பேதுரு ஏசப்பா கேட்கிறார், பேதுரு உன் படகு எனக்கு இடம் கொடுப்பியா அப்படின்னு. இது ஒரு சுவிசேஷ பிரசங்கம் தான். இடம் கொடுப்பியா? என்ன வாசிங்க, 3ஆம் வசனம் என்ன சொல்லுது? 5ஆம் அதிகாரம் லூக்கா 5:3.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது.
சீமோனுடைய என்ன செஞ்சது? என்ன பேதுருக்கு பேதுரு இடம் கொடுக்கிறார். நமக்கு இடம் கொடுக்கணும். யாருக்கு இடம் கொடுக்கணும்? இயேசுவுக்கு இடம் கொடுக்கணும். அல்லேலூயா. இப்ப மார்த்தாள் மரியாள் வீட்டுல பாத்தீங்களா, இயேசுவை கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு உட்காருங்க ஆண்டவரேன்னு அவங்க கண்டுக்கிடவே இல்லை. வந்தது யாரு? வானத்து பூமி படைச்ச கடவுள். அல்லேலூயா. வான பூமி அண்ட சராசரங்கள் படைச்சவர் அவர் இவனை தேடி வந்திருக்கிறாரு. இந்த சகோதரி இயேசுவே ஒரு மூலையில உட்கார வச்சுட்டு மற்ற வேலையை பார்க்கறாங்க. ஏசப்பா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா மரியாள் கண்டுபிடிச்சிட்டா, ஏசப்பா பாதத்துல உட்காந்துட்டா. அதனால நம்ம இடம் கொடுக்கணும். என்ன கொடுக்கணும் சொல்லுங்க? லூக்கா 19 அதிகாரத்துல நம்ம சகேயு வீட்டுக்கு வர்றாரு இல்லையா? என்ன சொல்றாரு? சகையவே நீ சீக்கிரம் இறங்கி வா, இன்னைக்கு நான் உன் வீட்டுல என்ன செய்ய போறேன்? தங்க போறேன். தங்க போறேன்னு சொல்லிட்டு அவன் அறிக்கை செய்யறான். அதுக்கு செஞ்சவொடனே சொன்னாரு, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு என்ன வந்துருச்சு? ஏசப்பா எந்த வீட்டுக்கு வர்றாரோ, எந்த வீட்டுல இயேசுவுக்கு இடம் கொடுக்குறாங்களோ அங்க ரட்சிப்பு வரும், அங்க தீமை இருக்காது, குறைகளெல்லாம் நீங்கும். அல்லேலூயா. இயேசுவுக்கு இடம் கொடுத்தவங்க யாரும் கெட்டு போனதில்லை. இயேசுவை தன்னுடைய வாழ்க்கையில அவரை கடவுளா தெய்வமா ஏற்றுக்கொண்டவங்க வாழ்க்கை ஒரு நாள் வெக்கப்பட்டு போனது இல்லை. ஏன் இங்க இடம் கொடுத்தாங்க? பேதுரு இடம் கொடுத்தார். பாருங்க, பேதுருலாம் நம்ம சாதாரண சொல்றான், விடிய விடிய முழிச்சிருக்கான். யோசிச்சு பாத்தீங்களா? மீன் எப்படா கிடைக்கும், எப்படா விடிய விடிய விடிஞ்சு போச்சு. கஷ்டப்பட்டு வலை இழுக்கிறான், ஒரு மீன் என்ன செய்யணும், ஒரு மீன் கூட இல்லை. ரொம்ப வேதனையா இருந்திருக்கும். அந்த சூழ்நிலையில உட்காந்து வலையை அலசிக்கிட்டு இருக்கிறான். ஏசப்பா வர்றாரு. வந்த உடனே என்ன சொல்றாரு? பேதுரு, உன் படகு எனக்கு என்ன செய்ய இடம் கொடுங்க. இடம் கொடுத்தாச்சு. இடம் கொடுத்துட்டு இன்னொன்னு செய்வார் பாருங்க. கொஞ்சம் சற்றே தள்ளும் இருந்த இன்னொரு பாயிண்ட், வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20 வசனத்துல வாசல்ல நின்று என்ன செய்யறேன்? தட்டுறேன். கொஞ்சம் என்ன செய்யுங்க, இடம் கொடுங்கப்பா. எல்லா சபைக்குள்ளே ஆண்டவர் உள்ள இருப்பாரு. ஆனா லவோதிக்கேய சபையில மட்டும்தான் வெளியே இருக்கிறார். வெளியே இருந்துட்டு உள்ள வரலாமா, உள்ள வரலாமா, உள்ள வரலாமா அப்படிங்கிற. நம்ம அப்படி ஆண்டவர் வச்சுக்கிட கூடாது. ஆண்டவரே என்ன படைச்சது நீங்க, எனக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, என்ன நீங்க தான் என்ன செய்யணும், ஆளுகை செய்யணும். உங்களுக்கு இல்லாத உரிமையா? ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்களுக்கு இல்லாத உரிமையா பேசணும். அப்படி நம்ம ஆண்டவருக்கு என்ன செய்யணும் சொல்லணும். சரியா? அப்போ நம்மளை படைச்ச ஆண்டவருக்கு இல்லாத இடமா அப்படின்னு சொல்லி அவர் வாசல்ல நின்று கதவை தட்டுறாரு. இடம் கண்டிப்பா இடம் கொடுக்கணும். இடம் கொடுத்துட்டு பேதுருட்ட ஆண்டவர் சொல்றாரு. வாசிங்க 3 5, அதே 3வது வசனம் 5:3.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்.
பாத்தீங்களா? கொஞ்சம் உதவி செய் அப்படிங்கிறாரு.
என்ன செய்ய? உதவி செய். எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கிறார். எந்த சூழ்நிலை உதவி கேட்கிறார் தெரியுமா? ஆண்டவரே, இவன் சோர்ந்து போய் இருக்கிற நேரம், இவன் படகை ஓரத்துல நிப்பாட்டிட்டு வீட்டை பார்த்து போயிட்டு சரி இன்னைக்கு போனா அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சு போலான்னு நினைச்சா, இப்ப இவன் சோர்ந்து போய் இருக்கிறான். இந்த நேரத்துல ஏசப்பா அவன்கிட்ட ஒரு உதவி, எனக்கு கொஞ்சம் உதவி செய். நம்ம பாருங்க, நல்லா இருக்கும்போது நம்ம உதவி செய்யறது அதெல்லாம் பெருசு இல்லை. நம்ம சோர்ந்து போய் இருக்கிற நேரம் உதவி செய்யறதுதான் பெரிய காரியம். ஆமென், அல்லேலூயா. ஏசப்பா சிலுவையில் இருக்கிறார். சிலுவையில சந்தோஷமா இருந்தாரு. ஆணி அடிச்சு அவரை வேதனைப்படுத்தி கொடுமை, நைட்டெல்லாம் சித்திரவதைப்படுத்தினாங்க. விடிய விடிய அவருக்கு தண்ணி குடுக்கலையாம். வரலாறு சொல்லுது, தண்ணி குடிக்காம சித்திரவதை பண்ணி இப்ப சிலுவையில தொங்கிக்கிட்டு இருக்கிறார். அவ்வளவு வேதனை. அதன் மத்தியிலும் அவர் ஏசப்பா என்ன செஞ்சார்? மற்றவங்களுக்கு உதவி செய்றார். ஆண்டவரே, இந்த ராஜ்யத்துல வரும்போது அடியனை நினைச்சார். ஏண்டா வருஷமெல்லாம் பாவம் செஞ்சுட்டு இப்போ வந்தாடா கேட்க, நீ நரகத்துல போட்டு நமக்கு வரும்ல, ஆத்திரம் வரும்ல. ஏன்னா அந்த கூட்டமே இயேசுவை விரோதிச்ச கூட்டம், பரபாசு கூட்டம் ஏசப்பாவை விரோதிச்ச கூட்டம் அப்படித்தானே சொல்லியிருப்பாங்க. ஏசப்பா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு என்னைக்கே என் கூட என்ன செய்வ, பரதீசில் இருப்பேன். பைபிள சொல்லுது, நமக்கு உதவி செய்கிற ஆவியானவர். ரோமர் 8 அதிகாரம் 26 வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறவர். அல்லேலூயா. ஆவியானவர் நமக்கு பலவீனத்துல நமக்கு உதவி செய்கிறார். அப்போ எபிரேயர் 2 அதிகாரம் 18 வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர் பாடுபட்டதினால். அந்த வசனம் வாசிங்க, எபிரேயர் 2:18. உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
சோதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படிப்பட்டவரா?
உதவி செய்கிறவர்.
நம்ம ஆண்டவருக்கு உதவி செய்யும் போது அவர் நமக்கு என்ன செய்யறாரு? உதவி செய்யறார். பேதுரு எந்த சூழ்நிலை உதவி செஞ்சாருன்னா, சோர்ந்து போன நேரம். அவரே சோர்ந்து போயிட்டாரு இந்த நேரத்துல. இப்ப நான் யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு காரியத்துல சோர்ந்து போயிருக்கோம், அதே காரியத்தை ஒருத்தர் கேட்டு வந்தா எப்படி இருக்கும்? அப்படி நேரத்துல உதவி செய்யணும். அல்லேலூயா. பேதுரு அதை உதவி, இவங்க நிரம்பினதுக்கு முன்னாடி காரணம் சொல்றேன். இவர் 2 படகு நிரம்புறதுக்கு காரணம், முதலாவது என்ன செஞ்சாங்க சொல்லுங்க? அலசி சரிப்படுத்தினாங்க. ரெண்டாவது இடம் கொடுத்தாங்க. என்ன? மூணாவது உதவி செஞ்சாங்க. சரி, நாலாவது என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பொறுமையா இருந்தாங்க. என்ன செஞ்சாங்க சொல்லுங்க?
பொறுமையா.
ஏசப்பா பிரசங்கம் எத்தனை மணி நேரம் பேசியிருப்பாரு? எவ்வளவு நேரம் பேசினா தெரியாது. அவர் வாட்டில் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பொறுமையா இருக்கான். ஏசப்பா நானே நொந்து போயிருக்கேன், இதுல என்ன செய்ய டயர்டா இருக்கும், போய் தூங்கலாம்னு நினைச்சா இவர் பிடிச்சி போட்டு மணிக்கணக்கா என்ன செய்யறாரு, பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு நிறைய நேரத்துல நம்மள அறியாமலே பேசுவோம்ல. என்ன இன்னைக்கு பிரசங்கம் நீண்டுகிட்டே போகுதுன்னு கூட என்ன செய்வோம், நிறைய பிரசங்கம் என்ன இழுத்து இன்னைக்கு 12:30 இல்லை 1 மணி ஆச்சா அப்படின்னு சொல்லி நிறைய நேரத்துல மனிதர்கள் தானே அப்படி இழுத்துட்டு போகும். அப்படியே பிரசங்கம் போய்கிட்டு இருக்கு, பொறுமையா இருக்கிறார். இதுதான் அவர் நிரம்பி வழியதுக்கு காரணம். அல்லேலூயா.
நம்ம விசுவாச பிள்ளைங்க ஆண்டவர் சமூகத்துல பொறுமையா இருந்து கண்டிப்பா நமக்கு நன்மை செய்வார். பொறுமையா இருந்து கேட்டுக்கிட்டே இருப்போம், கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 10ஆம் வசனத்துல சொல்றாரு, அந்த சபையை பார்த்து எப்படி சொல்றாரு?
என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்துக் கொண்டபடியினால்.
பொறுமையை குறித்து சொல்லி வசனத்தை என்ன செஞ்ச? காத்து. பொறுமையா இருக்கிறாங்க. இந்த சபை, சிமிர்னா சபை, எபேசு சபை, இந்த சபையெல்லாம் சொல்லும்போது பார்த்தா என்ன சொல்றாருன்னா, ரொம்ப எனக்கு நீ பொறுமையா இருந்த, பொறுமையா இருந்த, பொறுமையா இருந்த, எல்லா சபையிலும் சொல்ற, நீ ரொம்ப பொறுமையா இருந்த அப்படின்னாரு. நம்ம பொறுமையா இருக்கும்போது எல்லா நன்மையும் நம்மை வந்து சேரும். அல்லேலூயா. யாராவது நம்மளை திட்டுறாங்க, பேசுறாங்க, பொறுமையா இருப்போம். எத்தனை நாளைக்கு தான் பொறுக்கிறது? பொறுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பிக்கும் போது கர்த்தர் பாப்பாரு, ஏய் நான் சொல்ற கேளு, இல்ல ஆண்டவரே கொஞ்சம் என்னால முடியல, பொறுத்துக்கோ. நம்ம பொறுமையா இருக்கும்போது கர்த்தர் நமக்கா யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. நம்ம இறங்கிட்டோம்னா கர்த்தர் என்ன செய்வாரு? விலகிக்கிடுவார். பொறுமையா இருந்தார் இந்த பேதுரு பிரசங்கம் முடிகிற வரைக்கும். நீங்க ஒரு வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம அந்த படம் இருக்குல்ல, ஜீசஸ் படம் இருக்குல்லையா, அந்த படத்துல இப்ப அந்த 4 நாள் இப்படி பல பிரசங்கம் பண்றாரு. பண்ணி முடிக்கிற வரைக்கும் பொறுமையா இருந்தார். அதனாலதான் அவர் நிரம்பின ஆசீர்வாதம் பெற்றார். அடுத்து பாருங்க, 5ஆம் அதிகாரம், அதே 5வது 4வது வசனத்துல பிரசங்கம் முடிஞ்சிருச்சு. அப்பாடா போகலாம்னு நினைக்கிறாரு. சரி முடிஞ்சு போச்சு. பேதுரு இங்க வா, கொஞ்சம் ஆழத்துக்குள்ள போ. ஆழத்துக்குள்ளயா? என்ன ஆண்டவரே ஆழத்துக்குள்ளையா? ஆழத்துக்குள்ள போனார். என்ன நடந்துச்சு? ஆழத்துக்குள்ள என்ன செய்? தள்ளி கொண்டு போ. இங்க தள்ளி கொண்டு போனார். ஆழத்துக்குள்ள போய் ஆண்டவர் நிரம்பின ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அல்லேலூயா. ஆழம் என்பது என்னன்னா, கிறிஸ்துவுக்குள்ள இன்னும் என்ன செய்யறது? உள்ள இறங்குவது. இந்த ஒரு அதான் சொல்றல, நீங்க சர்ச்சுக்கு போறீங்க, அப்படி போறீங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். சும்மா அப்படி வரோம் இப்படி போறோம்னா அது ஒரு நல்ல ஆசீர்வாதம் கிடையாது. சபையோடு இணைந்து சபையோடு ஆழமா என்ன செய்யணும்? நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கணும். அல்லேலூயா. இந்த கட்டடம் நிலைச்சு நிக்கணும்னா ஆழம் அஸ்திவாரம் போட்டா தான் நிற்கும். தொட்டுக்கிற ஊறுகா மாதிரி ஏசப்பா வைக்கக்கூடாது. சும்மா தொட்டுக்கிற மாதிரி இருந்தா அப்புறம் அவரும் அப்படிதான் என்ன செய்வார். நம்ம மாம்சீகத்துல நல்லா இருக்கிறது குறித்தோ அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. பரலோகத்துக்குரிய காரியத்துல நம்ம என்ன செய்யணும்? ஆழமா கிறிஸ்துக்குள்ள என்ன செய்யணும்? இருக்கணும். செபத்துல நல்லா இருக்கணும், வேத வாசிப்புல இருக்கணும், உபவாசத்துல இருக்கணும், ஆராதனையில இருக்கணும், ஊழியத்தை செய்யணும். ஒரு விசுவாசி சபையோடு இணைஞ்சி ஊழியத்தை செய்யணும். நீங்க பிரசங்கம் பண்ண தெரியுது, பிரசங்கம் பண்ண தெரியல, கூடையாவது என்ன செய்யணும் சொல்லுங்க? கூடையாவது வரணும். நாங்களாம் விசுவாசியா இருக்கும்போது கூட தான் போகணும். யாரு கூட? விதைக்கணும். அதனால ஆழமா அப்படின்னா கர்த்தருக்கு எல்லா காரியத்திலும் உள்ள இறங்கி வருது. சும்மா வரோம் போறோம். நேற்று அவர் சொன்னார்ல, என்ன சொன்னாரு? அந்த இதுல கேரளா ஆசீர்வாதம் வரும். அல்லேலூயா. சரியா? சரி, அடுத்து அஞ்சாவது வசனம் வாசிங்க. அதே
ஐயரே, தாவீதுக்கு நான்
பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான்.
சரி, முதல்ல அடுத்து என்ன செஞ்சான்னா சூழ்நிலையை சொன்னான். என்ன செஞ்சான் சொல்லுங்க? சூழ்நிலையை சொன்னான். நான் நைட்டெல்லாம் பிரயாசப்பட்டேன், ஒன்றும் கிடைக்கலையே. இப்ப நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க நம்ம சூழ்நிலையை சொல்லணும். ஆண்டவர் இடத்துல நம்ம என்னால முடியலப்பா. இப்ப நீங்க ஒரு மணி நேரம் முழங்கால் போடுங்க, முடியலையா? ஏசப்பா என்னால ஒரு மணி நேரம் முழங்கால் போட முடியல. ஒரு காரியத்தை விட்டு நீங்க வெளியே வர முடியல, ஏசப்பா என்னால வெளியே வர முடியல. ஒரு காரியத்தை கத்தருக்கிறது காரியத்தை நீங்க செய்யலாம் பிரயாசப்பட்டு செய்ய முடியல. எது முடியுதோ அதை சொல்லணும், எது முடியலையோ அதை ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? சொல்லணும். எதெல்லாம் உங்களுக்கு நமக்கு முடியுதோ அந்த காரியத்தை ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் இது என்னால முடியுது, முடியாத காரியத்தையும் ஆண்டவர் சொல்லணும். ஆண்டவர் இது என்னால முடியல, எனக்கு உதவி செய்யுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஒரு சரியா, நான் ஒரு சொல்றேன். ஒரு சகோதரன் அதை ஆண்டவர்கிட்ட சொல்லணும், சூழ்நிலையை சொல்லணும். இப்ப பேதுரு நைட்டு முழுவதும் பிரயாசப்பட்டேன், என்ன செய்ய முடியாது, ஒன்றும் கிடைக்கல. அவர் சூழ்நிலை சொல்றாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பரவாயில்ல, இப்ப என்ன செய், ஓ ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வளவு நாளா என்னுடைய வாழ்க்கையில இப்படி இருந்துச்சு ஆண்டவரே. நம்ம சூழ்நிலையை நம்முடைய பலகீனத்தை சொல்லணும், நம்முடைய தோல்வியை ஆண்டவரிடத்துல சொல்லணும். ஆண்டவரே, நான் தோல்வி அடைஞ்சிருக்கேன், நான் பலவீனம் அடைஞ்சிருக்கேன், நான் வந்து என்ன செஞ்சிருக்கேன், கர்த்தருக்கு எடுத்த காரியத்தில் நிறைய காரியத்துல நான் என்ன செய்யல, தோல்வி, வெற்றி இல்லை அப்படி சொல்லி நம்முடைய உண்மையை ஆண்டவரிடத்துல நாம் என்ன செய்யணும், சொல்லணும். அல்லேலூயா. அப்படி சொல்லும் போது தேவன் நமக்கு வெற்றி அடைய செய்வார். அல்லேலூயா. சூழ்நிலை சொல்லிட்டாரு. சூழ்நிலை சொன்ன உடனே ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, கர்த்தர் இரக்கம் செய்தார். அல்லேலூயா. அப்படி சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இருந்தாலும் உங்க வார்த்தையின்படி நான் போடுகிறேன். என்ன செய்யறேன்? வார்த்தையின்படி. கடைசியா சொல்றாரு, என் சூழ்நிலை சொல்லிட்டேன், என்னோட இதுதான், ஆனாலும் நீங்க சொல்ற வார்த்தையின்படி நான் என்ன செய்யறேன், படகை போடுறேன்னு சொல்லிட்டு போட்டு என்ன நடந்தது அப்படின்னா, நிரம்பின ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். நம்பி, ஆண்டவரை நம்பி நம்ம இறங்கி நம்ம செய்வோமானால் கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். அல்லேலூயா. சொல்றாரு, போ அப்படிங்கிறாரு. என்ன ஆண்டவரே, நைட்லாம் பிரயாசப்பட்டோம், அப்ப என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? சரி ஆண்டவரே, நீங்க சொல்லிட்டீங்க, நான் போறேன் அப்படின்னு ஆண்டுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு இறங்கினார். அவருடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத ஒரு அதிசயம். அவருக்கு மீன் பிடிச்சதுல அவர் வாழ்க்கையில அத்தனை வருஷங்கள்ல பிடிக்காத ஒரு மீனை அவர் அன்னைக்கு பிடிச்சார்.
ஒரு வலையில ரெண்டு படகு நிரம்புற மாதிரி என்ன செஞ்சது? வலை கிழிற அளவுக்கு என்ன செஞ்சது? கிடைச்சது. காரணம் என்னன்னா, நம்பி அவர் இறங்கி கடந்து போனார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மிடத்துல என்ன சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியுமானால் நமக்கு மேல்படி தானா என்ன செய்யும்? கடந்து வரும். நம்ம இறங்கி ஆண்டவர் சமூகத்துல போகும்போது நமக்கு மேல்படி ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிடும்? கடந்து வந்துடும். அதனால இந்த நிறைவான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு இரக்கம் செய்வார். அல்லேலூயா. ஆனா பேதுருட்ட இருந்த ஒரு நல்ல பழக்கம் என்ன தெரியுமா? மீனை பிடிச்சாரு, வலை நிறைஞ்சிருச்சு. ஏழாவது வசனம் என்ன சொல்லுது? நிரம்பின உடனே நம்ம படகை நிரப்பிட்டு மீதி தண்ணிக்குள்ள ஓட்டுறோம் அப்படின்னு நினைக்கல. நண்பர்களை கூப்பிடுறா, வாப்பா நிறைஞ்சிருக்குப்பா, வாப்பா நீ என்ன செய்ய, அந்த நன்மைகளை பகிர்ந்து கொண்டார். சொல்லுது புரியுங்களா? நன்மைகளை என்ன செஞ்சாராம்? பகிர்ந்துகிட்டார். நண்பர்களை கூப்பிடுறாரு. நம்ம எதுக்கு கூப்பிடணும்? அப்படி இப்படிப்பட்ட நண்பர்களை பார்க்க முடியுமா? இந்த நல்ல குணம் இருந்ததுனாலதான் பேதுரு ஆண்டவர் என்ன செஞ்சாரு? இப்போ வாடா, நீ தானே என் தலைமை என்ன செய்யணும், ஒரு சீசனா இருக்கணும் அப்படின்னு. நான் மட்டும் நல்லா இருந்தா மற்றவங்களை என்ன செய்யணும்? தூக்கி விடணும். இப்போ நம்ம சர்ச்சுக்கு வர்றீங்க, நம்ம விசுவாசிகள் இருக்காங்க, மற்ற விசுவாசிகளை தூக்கி விடணும். நீங்க பணம் கொடுத்து தூக்க வேண்டாம், ஜெபம் பண்ணி தூக்கி விடுங்க. அல்லேலூயா. ஆலோசனை சொல்லி என்ன செய்யுங்க? தூக்கி விடுங்க. ஒரு ஏதாவது முடியாத ஒரு உதவிகளை செஞ்சு என்ன செய்யுங்க? அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும். அந்த உதவி செஞ்சு என்ன செய்யலாம்? தூக்கி விடலாம். இதுதான் பேதுருட்ட இருந்த நல்ல குணம். தன் நண்பர்களை கூப்பிட்டார், வாங்க வாங்கப்பா, இவன் படகு நிரம்பினுச்சு, நம்மளாம் என்ன செஞ்சிருப்போம்? நம்ம படகு போதும், மீதி போ தண்ணிக்குள்ள போட்டு கிடக்கட்டும், ஏதோ ஒன்று செஞ்சிருப்போம், அவனுக்கு கொடுக்கவான்னு. இல்லை, ரெண்டு படகும் நிரம்பி வழிஞ்சது. இதுக்கு இந்த குணத்தை தான் பேதுருக்குள்ள இருந்துச்சு. அதனாலதான் நீ பயப்படாத, வா, என்னுடைய சீசனாரு, நீ மனுஷனை பிடிக்கிறவனா என்ன செய்வ? இந்த நிரம்பின ஆசீர்வாதம் நமக்கு வரட்டும். நம்ம மாம்சமா இருந்தாகட்டும், ஆவிக்குரிய காரியமா இருக்கட்டும், நமக்குள்ள கர்த்தர் நிரம்பி வழிச்சு வர. கண்களை மூடுங்க. ஒரு சில வார்த்தைகளை சொல்லி நம்ம ஜெபம் பண்ணுவோம். இந்த பிரசங்கத்துல ஆண்டவர் நம்மோடு கூட சொன்ன காரியங்கள் ஒன்று, இந்த ரெண்டு படகு நிரம்புனதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அந்த பேதுருனுடைய வாழ்க்கையில இருந்தது வலையை அலசினான், பழுது பார்த்தான், அலசுறான். அனுதினமும் எங்களை கழுவுங்க, சுத்திகரிங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. ஏன்னா நமக்குள்ள அபிஷேகம் வந்தா உள்ள இருக்கணும் இல்லையா? உள்ள இருக்கணும்னா என்ன நடக்கணும்? நம்ம சரீரம் ஆவி ஆத்மா எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாய். சொல்லுங்க, பரிசுத்தமாய். இப்ப பாவம் நிறைஞ்சிருந்தா ஆவியானவர் உள்ள வருவாரா? வரமாட்டார் இல்லையா? அப்ப நம்ம பரிசுத்தம் அந்த வலையை போல ஆண்டவரே, வலை புதுசாகவும் அது சுத்தமாகவும் அது பழுது இல்லாமல் இருந்தது. எங்க வாழ்க்கை பழுது இருக்கக்கூடாது, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. அப்படி ரெண்டாவது, சோத்ரம், சோத்ரம். இடம் கொடுக்கணும், முழு இடம். உங்க வீட்டுல இடம் இருக்கா? ரெபெக்காள்கிட்ட கேட்கறான் அந்த எலியேசர், உங்க வீட்டுல ராத்தங்கிறதுக்கு இடம் இருக்கா அப்படின்னு. இடம் இருக்கு ஆண்டவனே, இடம் இருக்கு ஆண்டவனே. சோத்திரம், அல்லேலூயா. என்னுடைய உடம்புக்குள்ள ஏசப்பாவுக்கு இடம் இருக்கா அப்படின்னு ஆண்டவர் சொன்ன, ஆண்டவரே இது நீங்க படைச்சது. ஆமென். இது உமக்கு இல்லாத உரிமை யாருக்குமே இல்லை. நீங்க சரீரத்தை ஆளுகை செய்ய வேண்டும். என்ன நீங்க ஆளுகை செய்யுங்க, எனக்குள்ள நீங்க வாங்க தகப்பனே. முழு இடத்தை கொடுக்கணும். புதிய ஏற்பாட்டுல வசனம் என்ன சொல்லுது? முழு இருதயத்தோடும். அப்ப முழு இருதயத்துல ஏசப்பா இடம் கொடுத்துட்டா ஒரு நல்ல நிரம்பின ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம கடந்துவோம். மூன்றாவது, உதவி செய்தான். ஆண்டவரே, ஆண்டவர் கேட்கிற, எனக்கு ஏதாவது உதவி செய்யறியா? எனக்கா உதவி செய்யறியா? எனக்கா ஜெபம் பண்றியா? ஏய், நான் இந்த மக்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நீ ஜெபம் பண்ணு. அவருக்கு உதவி செய்யறவங்களா நம்ம மாறணும். அவருக்குன்னா அவருக்கு உதவினா அவரு 1000 உதவி கோடி உதவி செய்கிறவர், அந்த உதவி இல்லை, அவருக்கு உதவியா போ. ஆண்டவர் என்னப்பா செய்யணும், என்ன செய்யணும்ப்பா? ஏசப்பா சிலுவையில தொங்கிக்கிட்டு இருந்தார், மனவேதனையில் இருந்தார், கொடுமையா இருந்தார். அந்த நேரத்துல ஒரு உதவி செய்தார். இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம உதவி செய்யணும். யாருக்கு? ஆண்டவருக்கு. என்ன உதவி செய்யணும்? அவருடைய ஆத்துமா தாகத்தை தீர்க்கணும். நான் தாகமா இருக்கிறேன்ப்பா, எனக்கு உதவி செய். நம்ம தானியேல் தாவீது குறித்து ஒரு பைபிள் ஒரு வசனம் சொல்லுது, எனக்கு அந்த பெத்லகேமில் இருக்கிற அந்த கிணத்து தண்ணீர் எனக்கு தேவைப்படுதுன்னு. 3 பேரு உயிரை பணைய வச்சுட்டு போனாங்க, கொண்டு வந்தாங்க. ஆனா தாவீது குடிக்கல, கீழே ஊத்திட்டார். வேண்டாம்ப்பா, இது ரத்தம்ப்பா அப்படின்னு. அந்த மாதிரி உதவி செய்யறவங்களா நம்ம மாறணும். ஆண்டவருக்கு உதவி செய்யறவங்களா மாறணும். ஹல்லேலூயா, ஆமென். பொறுமையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். ஆண்டவர் சமூகத்துல பாருங்க, நல்லா பொறுமையா இருக்கிற விசுவாசி பாருங்க, நல்லா அப்படி கிறிஸ்துக்குள்ள நல்லா இருப்பாங்க. பொறுமையா ஆண்டவர் எங்களை பொறுமையா ஒரு நாளில நம்ம கர்த்தருக்கு காத்திருந்தேன். சங்கீதக்காரர் சொல்றார், கர்த்தருக்காய் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் விண்ணப்பத்துக்கு என்ன செஞ்சாராம்? செவி கொடுத்தார். பொறுமையா இருக்கும்போது கண்டிப்பா ஒரு நாள் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும். நம்ம சபைக்கா ஜெபம் பண்ற, ஊழியத்துக்கா ஜெபம் பண்ற, இப்ப நம்முடைய ஜெபங்களுக்கு கர்த்தர் ஒரு நாள் பதில் கொடுப்பார். ஏன்னா அவர் பொறுமையா இருந்தாலும் அவர் ஒரு நாள் காது கேட்காத தேவ, காது கேட்காத தேவன் அல்ல. நம்முடைய எல்லா ஜெபத்தையும் வைத்துக் கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் எல்லா ஜெபத்துக்கும் ஒரே நாளிலே பதில் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். சரியா? அதே போல பேதுரு ஆழத்துக்கு போக சொன்னார். போ, கொஞ்சம் கிறிஸ்து இன்னும் நல்லா போ. சும்மா ஒரு 5 நிமிஷம் ஜெபம் இல்ல, ஒரு 10 நிமிஷம் ஜெபம் இல்ல, 1 மணி நேரம் ஜெபம் பண்ணு. நல்லா என்ன செய், போராடு, அழுகு, கண்ணீர் வடி. இந்த ஜெபம் போதாது, போதாது. இப்ப இருக்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை போதாது. இன்னும், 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 இன்னும். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் ஆண்டவருக்குள்ள வா, இன்னும், இன்னும் ஜெபம் பண்ணு, இன்னும் பைபிள் படி, இன்னும் ஆராதி, இன்னும் உபவாசம் இரு, அழுகு, கண்ணீர் வடி, இன்னும். சும்மா தொட்டுக்கிற மாதிரி வச்சீங்கன்னா உனக்கு நிறைவான ஆசீர்வாதம் கிடைக்காது.
அப்படி ஆண்டவர் பேதுருட்ட சொன்னார். அந்த சூழ்நிலை பேதுரு சொன்னாரு, "ஆண்டவரே, என் நிலைமை இப்படித்தான். நம்ம நிலைமையை சொல்லுங்க. உங்களால எது முடியல அதை சொல்லுங்க. ஆண்டவரே, என்னால முடியலப்பா, இந்த காரியத்துல என்னால முடியல, அது சொல்லுங்க. ஆண்டவர் உதவி செய்வார். பலவீனத்துல எனக்கு உதவி செய்யற வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சோத்ரம், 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 சோத்ரம். சொல்லிட்டு சொன்னாரு, நான் விசுவாசத்தோட செய்யறேன். சரி ஆண்டவர் சொல்லிட்டீங்கல்ல, நான் உங்க வார்த்தையின்படி செய்றேன். இது வரைக்கும் நான் என் வார்த்தையை நம்பிக்கிட்டு இருந்தேன். இது வரைக்கும் என் வார்த்தை தான் நான் நம்பினவன் நம்பிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு உங்க வார்த்தையை நான் கேட்டிருக்கேன். உங்க வார்த்தையை நம்புறேன் ஆண்டவரே. சோத்ரம். உங்க வார்த்தையை நம்புறேன். நான் நிரம்பின ஆசீர்வாதத்துக்குள்ள கடந்து போக தேவன் எனக்கு இரக்கம் செய்வாரா. ஹல்லேலூயா. ஆண்டவரே வல்லமைக்கா சோத்ரம், சோத்ரம். எல்லா குறைகளும் நீங்கட்டும், நிரம்பி வழியட்டும். என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியுதே, ஆனந்தம் பேரானந்தமே. என்னுள்ளம் தேவன்பால் பொங்கி வழியுதே. இயேசனை பாடுவேன், எவரும் அறியாரே. என் உள்ளம் பொங்குதே, என் உள்ளம் பொங்கி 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 வழியுதே. என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியுதே, ஆனந்தம் பேரானந்தமே. ஆமென். என் பாத்திரம் நிரம்பி வழியட்டும், என் பாத்திரம் நிரம்பி வழியட்டும், என் உள்ளம் பொங்கி வழியட்டும், எனக்குள்ள அபிஷேகம் பொங்கட்டும், எல்லா தரித்திரம் எங்களை விட்டு நீங்கி போகட்டும், நன்மைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், அபிஷேகம் பெருகட்டும், ஆசீர்வாதம் பெருகட்டும். அந்த ரெண்டு படகு நிரம்பினது போல ஆண்டவரே சோத்திரம், சோத்திரம். எங்கள் குடும்பம் நிரம்பட்டும் கிருபையில, வல்லமையில, அபிஷேகத்துல, வரங்களில. எல்லாரும் கரங்களை தட்டி கேளுங்க. ஆண்டவரே, எங்கள் குடும்பம் அபிஷேகத்துல, வல்லமையில, கிருபையில, வரங்களில எங்க குடும்பம் நிரம்பி நிரம்பி நிரம்பி, பரிசுத்தத்துல நிரம்பி நிரம்பி வழியட்டும். அபிஷேகத்துல நிரம்பி நிரம்பி, ஹல்லேலூயா. ஆண்டவரே, கர்த்தர் எல்லா காரியத்திலும் நிரம்பி வழியட்டும் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமென் ஆண்டவரே.